அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இந்த வார தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்கள் ஏன் கனவில் வருகிறார்கள் அப்படின்னு. அதாவது என்னுடைய சேனலுக்கு ஒரு ஒன்றரை மாதத்தில் ஒரு பன்னெண்டாயிரம் பேர் வந்து புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து நிறைய மரணம் சம்பந்தமான கேள்விகள் கேட்குறாங்க. அதில் இது ஒன்று, இறந்தவர்கள் ஏன் கனவில் வருகிறார்கள்னு. நான் பொதுவாகவே இதற்குண்டான விடையை நான் நிறைய வீடியோஸில் கவர் பண்ணியிருந்தாலும் இதுக்குன்னு நான் ஒரு தனியாக வீடியோ போடல. இதுக்கு முன்னாடி வந்து இறந்தவர்கள் ஏன் கனவில் வரவில்லைன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இறந்தவர்கள் ஏன் அன்றே கனவில் வருகிறார்கள், இறந்தவர்கள் ஏன் நீண்ட நாள் கழித்து கனவில் வர்றாங்க, இறந்தவர்கள் வந்து கனவில் வருவதை நிறுத்தி கொண்டது ஏன், கனவில் அமைதியாக இருப்பது ஏன், எதுவும் பேசாமல் வேறொருவரை திருமணம் செய்வது ஏன், இப்படி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதில் இறந்தவர்கள் ஏன் கனவில் வருகிறார்கள் அப்படின்ற அந்த ஒரு அடிப்படையை நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா நிறைய குழப்பங்களுக்கு உங்களுக்கு விடை தெரிந்துவிடும். சரிங்களா? இதை நான் வந்து ஒரு எளிமையான ஒரு உதாரணத்தில் நான் விளக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு மொட்டை மாடி இருக்குது. அதில் நீங்கள், நான், உங்களோட அன்புக்குரியவர் மூணு பேர் நம்ம நின்றுட்டுருக்கோம். மொட்டை மாடிங்கிறது எப்படின்னா, கீழே கிரவுண்ட் ஃப்ளோரு, அதுக்கு மேலே ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரு, அதுக்கு மேலே மொட்டை மாடி. இப்போது நம்மளுடைய ஆத்மா, நம்ம மூணு பேர் நின்றுருக்கோன்னா நம்மளுடைய மூன்று பேருடைய ஆத்மாக்கள் அங்கே நின்று கொண்டு இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கோங்க. மூணு பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய டார்ச் எடுத்து அவங்க ஆளுக்கு ஒரு டார்ச் எடுத்து கீழே ஃபுல் பீமில் வந்து என்ன பண்ணுறாங்க, தரையை நோக்கி வெளிச்சத்தை அடிக்கிறாங்க. அப்போ மூணு பேரும் என்ன பண்ணுறாங்க, மூணு டார்ச் லைட் எடுத்து தரையை நோக்கி வெளிச்சத்தை அடிக்கிறார்கள். அது என்ன பண்ணுது, அந்த ரெண்டாவது ஃப்ளோர்லேருந்து அந்த வெளிச்சம் முதல் ஃப்ளோருக்கு வந்து முதல் ஃப்ளோர்லேருந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் தரையில் படுது அப்படின்னு வச்சுக்கோங்க, வட்டமாக படுது. இப்போது தரையில் படுற அந்த வட்டமான அந்த இடத்தை பூமி அப்படின்னு எடுத்துக்கோங்க, தரைத்தளத்தை. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து கனவு அப்படின்னு எடுத்துக்கோங்க. ரெண்டாவது ஃப்ளோர் அதாவது மொட்டை மாடியை வந்து நீங்கள் ஆத்மலோகம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போது நீங்கள், நான், உங்களோட அன்புக்குரியவர் மூன்று பேருடைய ஆத்மாவிலிருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சமானது வந்து ஆத்மலோகத்துலேயும் இருக்குது, முதல் ஃப்ளோரான கனவுலோகத்துலேயும் இருக்குது, கீழே தரைத்தளத்துலேயும் இருக்குது இல்லையா? இப்போது உங்கள் அன்புக்குரியவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட லைட்டை வந்து ஃபுல் பீம் இல்லாமல் கொஞ்சம் டிம் பண்ணிக்கிறாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா, என்னுடைய வெளிச்சத்தில் உங்களுடைய அந்த டார்ச் வெளிச்சத்தில் வர்றது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் வருது, தரையில் படுது. ஆனால் உங்களுடைய அன்புக்குரியவர் இப்போ டிம் பண்ணிட்டதுனால அவரோட டார்ச் வெளிச்சம் முதலாவது ஃப்ளோர் வரைக்கும் வருது, கீழே தரைத்தளத்துக்கு வந்து அது வரவில்லை. ஏன்னா அவர் தன்னுடைய வெளிச்சத்தை குறைச்சிக்கிட்டார். இப்போது இப்போ இப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம மூணு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய காமனாலிட்டி, நீங்கள், நானும், உங்கள் அன்புக்குரியவர் மூன்று பேர்த்தினுடைய வெளிச்சமும் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் என்னதும் உங்களது மட்டும்தான் இருக்குது, உங்களோட அன்புக்குரியவர் இல்லை. இதை நீங்கள் மரணம் அப்படின்னு சொல்கிறீங்க.
அதாவது நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை, நீங்கள் ஒரு மனுஷனாக வாழ்கிறீங்களா பார்த்தீங்களா, அந்த டார்ச் வெளிச்சத்திலிருந்து கீழே தரைத்தளத்துக்கு படுதுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு வட்டமாக ஒரு பிம்பம் தெரியுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் நீங்கள் காணும் நிஜம். அந்த நிஜம் அனைத்தும் உங்களுடைய ஆத்ம சக்தியால் ஆனது. இந்த உடலும் கூட ஆத்மாவிற்குள் தான் உள்ளது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஆன்மீகத்தில் உடம்புக்குள்ள ஆத்மா எங்கே இருக்குது, இதயத்தில் இருக்கா, இல்லை அது வந்து புருவ மத்திக்கு நடுவில் இருக்கா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. உங்களுடைய நிஜம் என்பதே ஆத்ம சக்தியால் ஆனது. உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு தான் இந்த வாழ்க்கை. இப்போது இப்போ என்ன பண்ணுறீங்க, தூங்குனதுக்கு பிறகு உங்களுடைய தன்னுணர்வு அப்படிங்கிறது, மனம் அப்படிங்கிறது க்ளோஸ் ஆயிடுது இல்லையா? தூங்க போகும்போது நீங்கள் யாருன்னு உங்களுக்கு உணர்வு தெரியாது. அப்படினால் உங்களுடைய தன்னுணர்வு என்பது விழிப்படைந்து தான் எப்பவுமே இருக்கும். அதுக்கு உறக்கம் என்பது கிடையாது. அந்த தன்னுணர்வானது என்ன பண்ணுதுன்னா, இப்போ கீழே இருக்கிற வெளிச்சத்தை அப்படியே மேலே கொண்டு போயிடுது, அதாவது மேலே செல்கிறது. அப்போ என்ன பண்ணுதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய அன்புக்குரியவருடைய வெளிச்சம் என்பது இன்னும் அந்த முதல் மாடியில் இருக்கு இல்லையா, முதல் மாடி பட்டுட்டு தான் இருக்குது, அதோடு உறவாடுகிறது. அதன் பின் நீங்கள் கண் விழிக்கும் போது என்னென்னா, மறுபடியும் உங்களோட வெளிச்சம் மறுபடியும் அந்த தரைதளத்துக்கு வந்து வருகிற தட்டு, அதாவது அந்த கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வருது. இப்போ நீங்கள் எந்திரிச்சு பார்த்தோன்னு என்ன சொல்கிறீங்க, கனவுல வந்து என் வீட்டுக்காரர் வந்தார், என் மனைவி வந்தாங்க, என்னோடய அன்புக்குரியவள் வந்தாங்க, நானும் அவர் பேசிகிட்டு இருந்தோம், என்ன பேசணும்னு எனக்கு நினைவில்லை அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போது இறந்தவர்கள் ஏன் கனவில் வருகிறார்கள்? அவர்கள் கனவு அப்படின்ற தளத்தில் எப்போதுமே இருக்கிறாங்க. உங்களுக்கும் அவர்களுக்கும் உண்டான தொடர்பு என்பது வந்து கனவுன்ற தளத்தில் இப்போவும் தொடர்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது அவருடைய நிர்ணயம் முடிஞ்சிருச்சு பூமியில். அதனால் என்ன பண்ணிட்டாரு, தன் வெளிச்சத்தை உயர்த்தி கொண்டார். நம்ம பூமியில் மனுஷனை இல்லை, ஆனாலும் அவரினோட ஆத்மா இன்னும் எப்பவும் அது உயிரோடு தான் இருக்கும். அதற்கு அழிவென்பது கிடையாது. அதனுடைய தொடர்பை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு ஒரு எளிய வழி என்னன்னா, நீங்கள் அந்த கனவு அப்படிங்கிற தளத்தில் அவரை தொடர்பு கொள்வதை நீங்கள் ஞாபகம் வைத்து கொள்ளும்போது, இப்போ இது என்னன்னா, உங்கள் அன்புக்குரியவரோட அவர் இறந்துட்டாருன்னு நீங்கள் நினச்சி அழுதாலும், நீங்கள் தினமும் தூங்குனதுக்கு பிறகு பல்வேறு சஞ்சாரங்களை செய்கிறீர்கள். அது உங்களோட ஞாபகத்தில் வர்றதில்லை. நிறைய சஞ்சாரங்களில் உங்கள் அன்புக்குரியவரோடு சேர்ந்து நீங்கள் நிறைய சஞ்சாரமும் செய்கிறீர்கள். அந்த இடத்துல உங்களுக்கு தெரியும், நான் என்னுடைய அன்புக்குரியவரை பிரியவில்லைன்னு. என்ன, மறுபடியும் உங்களுடைய உடலுக்கு அந்த தன்னுணர்வு வரும்போது அந்த ஞாபகம் மறந்து விடுகிறது. ஏன்னா உங்களுடைய ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனாக நீங்கள் வந்து கண் விழிச்சு பூமியில் நீங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கணும்னா உங்களோட கவனம் முழுக்க முழுக்க பூமியிலேயே இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சில தடைகளை நீங்களாகவே பொருத்தியிருக்கிறீங்க. தடைகள் அந்த இல்லைன்னு சொன்னால் எப்போவுமே நீங்கள் தொடர்பில் தான் உள்ளீர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இப்போது அவருடைய தொடர்பை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய அலைவரிசை உயர்த்த வேண்டும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உற்சாகமாக இருங்கள்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்படி உற்சாகமாக இருக்கும்போது என்னென்னா, இந்த கனவில் வரக்கூடிய விஷயங்கள் என்பது இன்னும் தெளிவாகும். கனவே இன்னும் கிளியராக இருக்கும். கனவில் நடக்கிற நிறையா விஷயங்கள் உங்களுக்கு நிறைய ஞாபகத்துக்கு வரும். இப்போ உங்களுக்கு தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் வந்து அந்த கனவுகள் ஞாபகத்தில் இருப்பதில்லை.
அப்போது அந்த கனவுகள் ஞாபகத்துக்கு வர வேண்டும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அலைவரிசை என்பது உயர்த்தியாக வேண்டும். எப்போ உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை இந்த கணத்தில் நீங்கள் செய்யணும்னு நினச்சி செய்கிறீங்களோ அப்போவே உங்களுடைய அலைவரிசை உயரும். அப்போ பிடிச்ச விஷயத்தில் கவனம் செலுத்தி எது ஆர்வம் கொடுக்குதோ உற்சாகம் கொடுக்குதோ அதில் மட்டுமே நீங்கள் வந்து தொடர்ந்து செயல்பட்டுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அலைவரிசை என்பது வெகுவாக உயரும். அப்போது சில சமயங்களில் என்னென்னா கனவுங்கிறது வந்து ரியலாக இப்போ நம்ம பூமியில் நீங்கள் என்ன இப்போ என் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களா அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக கனவே உங்களுக்கு வரும். சில சமயத்தில் நான் கனவில் இருக்கிறேன் என்பதை கனவில் இருக்கும்போதே உணர்வீர்கள். இதுக்கு பேர் லூசிட் ட்ரீமிங்னு பேர். அப்போது இப்போ எப்படி நீங்கள் மனுஷன் அவரோட வாழ்ந்து பேசிகிட்டு இருந்தீங்களோ அதே போல் நான் கனவில் இருக்கிறேன், இது கனவு தளம், என் அன்புக்குரியவரோடு நான் பேசிக்கொண்டிருக்கிறேன்னு நீங்கள் பேச ஆரம்பிக்கும்போது இந்த மரணம் என்பது ஒரு மாயை, பிரிவு என்பது ஒரு மாயைன்னு உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். பூமியில் அவரோட ப்ரொஜெக்ஷன் கிடையாது, ஆனாலும் உயர் பரிமாணங்களில் என்னுடைய உயர் உறவு தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்னு எதை பற்றியும் கவலைப்படாமல் இருப்பீங்க. ஏன்னா அந்த லெவலில் வந்து உங்களுடைய அலைவரிசை இருக்கும்போது எதற்காக நீங்கள் பூமிக்கு வந்தீங்க, அவர் எதற்காக பூமிக்கு வந்தார், உங்களுக்கும் அவருக்கும் உண்டான ஒப்பந்தம் என்ன அப்படின்றத எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கிற பக்குவத்தில் இருப்பீங்க. இதுதான் வந்து ஸ்பிரிச்சுவல் அசென்ஷன், ஆன்மீக எழுச்சின்னு பேர். அப்போது கனவில் ஏன் வருகிறார்கள்? இது எப்படி இருக்குன்னா, கனவில் வர்றது நல்லதா கெட்டதான்னு நிறைய பேர் கேட்பாங்க. இறந்தவங்க கனவுல வர்றாங்களே நல்லதா கெட்டதான்னு. இது எப்படி இருக்குன்னா, எனக்கு எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து எங்கள் ஹவுஸ் ஓனர் வீட்டில் இருக்கார், அது நல்லதா கெட்டதான்னு கேட்குற மாதிரி இருக்கும். அவர் வீட்டில் அவர் இருக்கிறாரு, அவர் என்னை பார்த்து சிரித்தார் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, சிரிச்சாருன்னா நான் ஹலோன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி கனவில் உங்களுடைய அன்புக்குரியவர் சிரித்தாருன்னா என்ன அர்த்தம்? நான் சந்தோ நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நான் உன்னை விட்டு எங்கும் போகலைன்னு கனவுல சொல்கிறேன்னு அர்த்தம். அட நாம் இந்த தளத்தில் நம்ம ஒன்றிணைஞ்சு தான் இருக்கிறோம், அது உனக்கு புரியலைன்னு அர்த்தம். அதுக்கு உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்கிறாருன்னு அர்த்தம். நான் எங்கும் பிரிய மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா நமக்கு பிரிவு என்பது ஒரு மாயைன்னு சொல்ல வர்றாருன்னு அர்த்தம். இந்த உதாரணத்தை நான் சொன்ன உதாரணத்தை புரிஞ்சிட்டிங்கன்னா ஆன்மீகத்தில் பல விஷயங்கள் தெளிவாயிரும். இந்த இற இறந்தவங்க கனவுல வர்றது வரக்கூடாதாமா, ஒரு வருஷத்துக்கு முன்னாலே வரக்கூடாதாமா அப்படின்னு சொல்கிற எல்லாமே வந்து அபத்தங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். உங்களுக்கும் அவருக்கும் உண்டான தொடர்புன்றது இயல்பாகவே நடக்கும் உங்களுக்கு கனவுல. அது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னா நான் கனவு கண்டேன்னு சொல்கிறீங்க. அதனால் கனவில் இறந்தவர்கள் வருவதை பற்றி பயப்படாதீர்கள். சில சமயத்தில் வந்து அவர் வந்து கோபமாக இருக்கிற மாதிரியெல்லாம் வந்தது அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, உங்களோட மைண்ட் ப்ரொஜெக்ஷன் வந்து சரியில்லாமல் இருக்கலாம். அது வந்து நம்ம கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அப்படியே அவர் கோபமாக இருந்தாலும் நீங்கள் அவரை சாந்திப்படுத்தலாம். நான் ஒரு தனியாக வந்து அவரை சாந்திப்படுத்துகிற வீடியோ ஒன்று உங்களுக்கு நான் போடுறேன், சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு தெரிய வருதா? நீங்கள் யூடியூப்பில் எத்தனையோ வீடியோக்கள் பார்த்தாலும் அந்த ஆன்மாவைகளை பற்றியோ அந்த ஆவிகளை பற்றியோ வந்து ப நிறைய ஒரு பயம் சார்ந்த நம்பிக்கைகள் பரப்பப்படுறதுனால கனவில் வருவதே சரியா தவறா, வந்துட்டாங்கன்னா என்ன பலன், நமக்கு ஏதாவது கெட்டது நடந்துருமா அப்படின்னு பயப்படுற அளவுக்கு உங்களோட ஆன்மீகம் இங்கே நம்ம ஆன்மீகம் சொல்லித்தரப்படுது. இதில் இருந்தெல்லாம் விடுதலை ஆகிடுங்க, சரிங்களா? It's a natural connection. You exist in all levels of consciousness. அதாவது பிரபஞ்சத்தின் பல்வேறு தளங்களில் நீங்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் பூமியில் மட்டுமே இல்லை, உங்களுடைய ஆத்மான்றது ஆத்மலோகத்தில் இருக்கின்றது. அந்த ஆத்மாக்கு மேலே ஒரு உயர் ஆத்மான்னு ஒன்று இருக்குது, அதற்கு மேலே போய்கிட்டே இருக்குது, அதுக்கப்புறம் இறைவன், அது வரைக்கும் உங்களுடைய ப்ரெசன்ஸ்ன்றது இருக்குது. So you're an infinite being, சரிங்களா? நீங்கள் ஒரு எல்லையற்ற சக்தின்றதை புரிஞ்சுட்டு இறந்தவர்கள் கனவில் வருவதற்குண்டான காரணம் இதுதான். ஏன்னா அது ஒரு நேச்சுரல் கனெக்ஷனை நீங்கள் ரிமெம்பர் பண்ணுறீங்க. பூமியில் வந்து பிரிவதை போன்ற உங்களுக்கு ஒரு தோற்றம் கொடுக்குது. ஏன்னா நான் கனவில் கனவுன்ற தலங்களிலும் மற்ற த உயர்தலங்களிலும் என்னுடைய அன்புக்குரியவருடைய ஆன்மாவோடு நான் இணைந்தே உள்ளேன் அப்படின்ற ஞாபகம் உங்களுக்கு இல்லை. இப்போ நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், அவ்வளோதான், சரிங்களா? அதனால தான் நான் சொல்லுவேன், பிரிவு என்பது ஒரு மாயைன்னு. Death separation is an illusion. எப்போது இல்யூஷன், எப்போது மாயையாக இருக்கும்னா, நீங்கள் ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கும்போது அது மாயை என்பதை உணரலாம். இல்லைன்னா நான் சொல்கிறத முரண்பட்டுட்டு தான் இருப்பீங்க. அதெல்லாம் இப்படி இப்போ உயிரோடு இல்லை, அதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு. ஏன்னா அவர்கள் அந்த குறைந்த அலைவரிசையில் இருக்கிறதுனால அந்த பூமி மட்டும்தான் அவர்களுடைய ஒரே நிஜம் நினை நினைக்கிறாங்க. அதனால் அந்த குழப்பம் வருது, சரிங்களா? குழப்பத்திலிருந்து விடுபடுங்கள், மாயையிலிருந்து விடுபடுங்கள். You are always connected with everything in the existence. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்தோடும் நீங்கள் தொடர்பில் இருக்கிறீர்கள். பிறப்பதைப் போலவும் இறப்பதைப் போலவும் சேர்வதைப் போலவும் பிரிவதைப் போலவும் உண்டான ஒரு கனவை கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அவ்வளோதான், சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு வரும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ வருதுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணலாம். உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகளுக்கு என்னுடைய டிஸ்கஷன், எங்கிட்ட பேசணும், என்னோட ஆலோசனைகளை பெற வேண்டும்னா நீங்கள் அதுக்கு கட்டணம் செலுத்தி ஒரு பெய்ட் counseling புக் பண்ணிக்கலாம். counseling என்பது ஃபோன் மூலமாக. என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் சின்னதாக அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய தெளிவும் மாற்றங்களும் பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கிறது உண்மை. எனக்கு நடந்த அந்த மாற்றத்தைப் போலவே மற்ற மக்களையும் இது சென்றடைய வேண்டும், அதற்கு இந்த சேனல் வளர வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக உணர்கிறீர்கள் என்பது உண்மையானால் நீங்கள் என்னுடைய சேனலுடைய வளர்ச்சிக்காக கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், இல்லைன்னா தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின் இல்லைன்னா தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும், அதன் மூலமாக கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். நீங்கள் உங்கள் மாற்றத்திலிருந்தே தரலாம், தெளிவிலிருந்தே தரலாம், எதையும் தானமாக தர வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.